அனைவருக்கும் வணக்கம். கதை கேட்கலாம் அப்படிங்கிற சேனலில் உங்களை எல்லாம் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க இன்னைக்கு நம்ம கதைக்குள்ளே போகலாம். நம்ம எப்பவுமே நீதி கதைகள் பார்ப்போம் இல்லையா? இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக மகாபாரதத்துலேருந்து ரெண்டு கிளை கதைகளை எடுத்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்கிறனால இதை நான் இன்னைக்கு சொல்கிறேன். தர்மர் இல்லைங்களா, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், பஞ்ச பாண்டவர்களில் அவர் அண்ணன் இல்லைங்களா தர்மர். தர்மர் வந்து ஒரு நாள் அவருடைய தம்பிகளோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாராம், உணவு அருந்தி கொண்டிருந்தாராம். அப்போ வந்து ஒரு வறியவர் வந்து கேட்டாராம் தர்மர்கிட்ட, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போது தர்மருக்கு வந்து உடனே அவர் வந்து அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளி கிண்ணத்தை எடுத்து கொடுத்துடுறாரு. இதை வச்சு சா இது பண்ணி சாப்பிட்டுக்கோங்க, உங்கள் வசதிக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி கிண்ணத்தை எடுத்து தானமாக கொடுக்குறாரு தர்மர். அப்போது இதை பார்த்துட்டு இருந்த பீமன் வந்து கேட்குறாரு, என்னன்னா சாப்பிட்டுட்டு இருக்கோம், அந்த கையில் கொடுக்கக்கூடாது சரி, ஆனால் நம்ம வந்து இடது கையில் எப்படி கொடுக்கலாம், தப்பு இல்லையா, அது வந்து கெடுதல் இல்லையா, அது தீமை இல்லையா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி பீமன் கேட்குறாரு. அப்போ வந்து தர்மன் சொல்றாரு, தம்பி எனக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த வறியவர் வந்து கேட்கும்போது எனக்கு அந்த வெள்ளி கிண்ணத்தை கொடுக்கணும்னு தோணிடுச்சு. அப்படி தோணும் போதே நம்ம கொடுத்துடணும். அப்போ நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அந்த சாப்பிட்டு முடிக்கிற அந்த இடைப்பட்ட நேரத்துல என்னுடைய எண்ணம் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய நன்மை தீமையை பார்க்கறத விட வாங்குறவங்களுடைய நன்மை தீமையை பார்க்கறது தான் ரொம்ப சிறந்தது. அதனாலதான் நான் வந்து எனக்கு தோணும் போதே அந்த வெள்ளி கிண்ணத்தை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம் தர்மன். எவ்வளவு நல்ல மனசு இல்லைங்களா? அதனால நம்ம எப்பவுமே யாருக்கு தானமா கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ நம்மளுக்கு அந்த சமயத்துல என்ன தோணுதோ அதை கொடுத்துடணும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது கண்டிப்பா நம்மளுடைய மனநிலை மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம அடுத்த கதையை பார்க்கலாம். இதே தர்மர் மாதிரியே கர்ணன் அவருமே வந்து கொடுக்கறதுல வள்ளல் இல்லைங்களா? அவர் வந்து அவருடைய கவச குண்டலத்தை உட்பட அவர் வந்து தானமா கொடுத்தவர் சரிங்களா? அப்போ மகாபாரத போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணனுடைய உதவியால அவர் வந்து சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துடுறாரு. சொர்க்கத்துல அவருக்கு வந்து எல்லா வசதியும் கிடைக்குது சரிங்களா? அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கார். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை அவருக்கு, சாப்பிட்ட சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்காரு, ஆனா பசி மட்டும் அவருக்கு அடங்குறதே இல்லை. சாப்பிட்டுட்டே இருக்காரு, எப்பவுமே சாப்பிட்டுட்டே இருக்காரு. ஆனா எதனால வந்து அவருடைய பசி வந்து அடங்கலை அப்படிங்கிறது வந்து அவருக்கே தெரியல. அப்ப அவர் என்ன பண்றாரு, சொர்க்கத்துடைய தலைவர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போய் அவருடைய பிரச்சனையை வந்து அவர் சொல்றாரு. ஐயா, அந்த மாதிரி நான் என்னதான் சாப்பிட்டாலும் என்னோட பசி வந்து அடங்கவே மாட்டேங்குது, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, என்ன காரணம்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கர்ணன் ரொம்ப வேதனைப்பட்டு அவர் கேட்கிறார். அப்ப வந்து சொர்க்கத்துடைய தலைவர் சொல்றாரு, கர்ணா நீ வந்து பூமியில வாழும்போது உன்னோட உயிரை கூட தானமா நீ கொடுத்த, எல்லாமே தானமா நீ கொடுத்த, ஆனா அன்னதானம் மட்டும் நீ செய்யவே இல்லை. அதனாலதான் வந்து உனக்கு என்ன பசி எடுத்தாலும் என்ன சாப்பிட்டாலும் உன்னோட பசி வந்து அடங்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாராம் சொர்க்கத்தின் தலைவர். அப்போ அந்த கர்ணன் வந்து இதுக்கு என்னதான் வழி, எனக்கு பசிக்குதே, நான் என்ன பண்றது, என்னதான் வழி, இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாராம் கர்ணன்.
உடனே அவர் ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அவர் சொன்னாரா, சொர்க்கத்துடைய தலைவர், உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வச்சு கொஞ்ச நேரம் சப்பிட்டுரு அப்படின்னு சொன்னாராம். பசி அடங்கிடும் அப்படின்னு சொன்னாராம். கர்ணனுக்கு ஒண்ணுமே புரியல, அது எப்படி ஆள்காட்டி விரலை வாயில வச்சா பசி அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப சந்தேகம். இப்ப சொர்க்கத்தோட தலைவர் சொன்னாரா, நீ வச்சுதான் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் வந்து அவருடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வச்சுட்டாராம் கொஞ்ச நேரம். உடனே அவருடைய பசியெல்லாம் அடங்கி போயிடுச்சாம். அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததாம். எதனால அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு ஆஹ் சொர்க்கத்தோட தலைவர்கிட்ட, ஏன் என்னோட பசி அடங்கி போச்சு, இந்த விரல்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கர்ணா, நீ பூமியில வாழும்போது ஒருத்தர் ஒரு வறிவர் வந்து அன்னதானம் எங்க போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாரு. அப்ப நீ வந்து உன்னுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி அதுவும் அங்க போடுறாங்க அப்படின்னு நீ சொல்லியிருக்க. அந்த அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த ஆள்காட்டி விரலை வந்து உன் வாயில வச்ச உடனே உன்னுடைய பசி அடங்கிடுச்சுன்னு சொன்னாராம். அன்னதானத்துக்கு அவ்வளவு வலிமை. அதனால நம்ம எப்போ என்ன தானம் பண்ணாலும் இந்த அன்னதானத்தையும் சேர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இனி அடுத்த கதையில உங்களை இதே மாதிரி மகாபாரதம் இலக்கிய கதைகளை ஏதாவது ஒரு ரெண்டு கிளை கதைகளோடு நம்ம மீண்டும் சந்திக்கலாம். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்த கதை உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.